அத்தனை தொழில வாக்களித்த அண்ணா அதிமுக தலைமையிலான திமுக கூட்டணிக்கு வாக்களித்த வாக்காளர் மக்களுக்கும் நம்முடைய கழகத்துடைய பொறுப்பாளர்கள் தொண்டர்கள் தோழர்கள் கூட்டணி நண்பர்கள் பாடுபட்டு திமுக தலைமையிலான கூட்டணிக்கு வாக்களித்த அத்தனை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இரண்டு நாட்களுக்கு முன்னால் எங்களது பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் ஒரு தெளிவான ஒரு அறிக்கையை வாக்களித்த மக்களுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் தொண்டர்களுக்கும் எல்லாம் தெளிவான அறிக்கையை இன்றைக்கு நமது கோவை மாவட்டத்தில் மட்டுமல்ல அதிமுக பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல சரி அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நல்ல எதிர்கட்சிகள் எல்லாம் பல்வேறு நோல்வெளி வெற்றி வாய்ப்பு இழந்திருந்தாலும் கூட அதையெல்லாம் படிக்கட்டாக வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு என்று மிகப்பெரிய வெற்றி கண்ட இயக்கம் அதிமுக எப்படி இயக்கம் அதிகமான தொண்டர்கள் ஆகவே இன்றைக்கு கோயம் மாவட்ட மக்கள் ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறார்கள் இல்லை தமிழ்நாட்டு மக்கள் ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறார்கள் கோவை மாவட்டத்துக்குட்பட்ட கோவை நாடாளுமன்றம் பொள்ளாச்சி அதே போட்டியில இன்றைக்கு வாக்களித்த மக்கள் அந்த வாக்குகள் அளித்த மக்களை நாங்கள் எப்பவுமே மதிக்கக்கூடிய கட்சியான அது மட்டுமல்ல கடந்த எல்லாம் உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே மாதிரி ஒரு தீர்ப்பு போதும் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல அன்னா திமுக கோவை மாவட்டம் முழுவதும் மிகப்பெரிய வெற்றி பெற்றது முழுமையாக தொகுதி வெற்றி பெற்றது ஆகவே இன்றைக்கு வாக்களித்த இரட்டை சின்னத்துக்கு கூட்டணி கட்சி வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றது எப்போ போல் அதிமுக தொடர்ந்து மக்கள் பணியாற்றும் அதே அதேபோல் இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் அதிகமான திட்டங்கள் குறித்து அம்மா அவர்களும் தலைமணி எடப்பாடியார் முதலமைச்சராக வந்த பின்னால் அதிகமான திட்டங்களை பெற்று கோவை மாவட்டத்தில் தந்திருக்கிறோம் எங்களைப் போல அதிமுக போல

அண்ணா அதிமுக பொறுத்தளவுக்கு பல தேர்தலை சந்தித்து கட்சி அதே போல் எடுத்தியன் கவிதைகள்லாம் பேச முடியாது அதாவது அண்ணா திமுக பொறுத்தளவுக்கு இந்த தேர்தலில் கடந்த முறை அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நாங்கள் பல்வேறு கூட்டணி கட்சி இருந்தோம் எல்லா கட்சியும் பிஜேபி போகிறோம் அன்னைக்கு பத்தொன்பது புள்ளி மூணு ஐம்பது சதவீதம் வாக்குகள் பெற்றோம் இன்றைக்கு எங்கள் மட்டும்தான் தேமுதிக மட்டுந்தான் சின்ன இன்றைக்கு இருபது புள்ளி நாலாறு சதவீதம் பன்னாட்டி முகவர்களுக்காகவே கூடுதலாக வாக்குகள் கட்டணும் அதே போல இன்னும் புள்ளி வேறு எடுத்திங்கன்னா திமுகவும் அப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு சதவீதம் வாக்கள் பெற்றுக்காங்க இன்றைக்கு இருபத்தேர் தான் பற்றிருக்காங்க

ஒரு கூட்டணி கட்சினால் ஒரு இதுக்கு முன்னாடி நாங்கள் பாரதிய ஜனதா கூட்டணி இருந்தோம் அப்போ தமிழிசை சவுந்தரராஜன் சகோதரி இருந்தாங்க எல்முருகன் மத்திய அமைச்சராக வந்து இருந்தாங்க இவங்கெல்லாம் இருக்கும்போது கூட்டணி தலைவர்கள் தெளிவாக போயிட்டு இருந்தோம் இவர் வந்து வந்து கூட்டணி கட்சி தலைவரான பின்னால்தான் தான் பேரஞ்சர் அண்ணாவை பற்றி பேசினார் அம்மாவை பற்றி பேசினார் இப்படி எல்லா தலைவரை பற்றி எங்களுடைய பொதுச் செயல் எடப்பாடியரை பற்றி உங்களுக்கு கூட்டணி கட்சியிலேயே கூட்டணி கட்சியில் கூட்டணியாக இருந்துட்டு ஒரு தலைவர் ஏன்னா இவர் வந்து அரசியலுக்கு வந்து கொஞ்ச நாள் தான் அப்போ இவர் இந்த மாதிரி இன்னைக்கு சூழ்நிலை இன்னைக்கு இந்த கூட்டணி சரியில்லாம இந்த கூட்டணி விளைய வர்றதுக்கு தான் காரணம் இப்படி தொடர்ந்து விமர்சிக்கும் போது ஒரு முடிவு எடுத்து எல்லாருமே எல்லாத்துக்கும் கருத்து கேட்டு ஒரு முடிவெடுத்து நாங்கள் எடுத்து ஸ்டாண்ட் நீங்கள் சொல்றீங்களே ஒரு பக்கம் வந்து நாங்கள் எப்படி கூட்டணி நாங்கள் எப்படி அண்ணா திமுக தலைமை நாங்கள் தெளிவாக ஸ்ட்ராங்காக இருக்கணும் எடுத்த எந்த முடிவு எடுத்தாலும் அதிமுக தெளிவாக ஸ்ட்ராங்காக நினைக்கணும் அதே போல் திமுக இன்னைக்கு வாக்கு வாங்கி இங்கே கோயம்புத்தூர் எடுத்து குறைஞ்சிருக்கு மற்ற வாக்கு அப்படி தான் உன்னோட வாக்கு வாங்க விட குறைவு தான் வாங்கியிருக்காங்க ஆனால் என்னன்னா அவங்க வந்து அவங்க கட்சி கூட்டணி கட்சி அதே போல் நாங்கள் வெளியே வந்தாலும் திமுக என்ன பிரச்சாரம் வச்சாங்க இல்லை இவங்க பிஜேபோட பிடிஎம்னே மீடியா இதுக்கு மீடியா பூரா திமுகத்தை போடும் இப்படி எடுத்து வைக்கின்ற காரணத்தினால் அவங்களுடைய ஓட்டம் அன்றைக்கி அந்த குறிப்பிட்ட எல்லா பூத்திலையும் பார்த்தாலும் நாங்கள் பார்த்தோம் சிறுபான்மையின் ஓட்டம் சிறுபான்மையினர் ஓட்டம் வந்து நீங்கள் நம்பாமல் ஆனால் நாங்கள் வந்து எடுத்து கூட்டணி இருக்கும்போது கூட்டணிக்கு ஆதரவாக கூட்டணிகள் தர்மத்தை கடைபிடிப்போம் ஆனால் விலை வந்தால் விலை வந்தது தான் அது தாயார் இருந்தது எடப்பாடியாக தெளிவாக சொன்னார் ஆனால் இன்னைக்கு பிரச்சாரம் இந்த பிரச்சாரங்கள் இந்த தவறான பிரச்சாரங்கள் எங்கள் மேலே இருந்து இன்னைக்கு அண்ணா திமுக போன தேர்தலோட கொஞ்சம் அதிகமா போட்டு வாங்கிருந்தோம் அதே போல இல்ல ஒரு அதே போல பாத்தீங்கன்னா இன்றைக்கு அவர் வந்து இன்னும் வந்து ஒன்னே ஒன்னு சொல்றேன் விமர்சிக்கிறதை எல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு வந்து இரண்டாயிரத்தி பிஜேபியோட வளர்ச்சின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார் அண்ணன் சிபிஆர் சிபி ராதாகிருஷ்ணன் நிற்கும் போது இதை விட கூடுதலாக பாரதிய ஜனதா கட்சி வாங்கியிருக்கு இன்றைக்கு அதை விட குறைவாக தான் அண்ணாமலை வாங்கிருக்காரு அதுக்கு பின்னால் பதினாலுக்கு மேல பதினாறுல அவங்க தனியாக திரும்ப அண்ணாஜி காட்சிக்கு வந்ததுல அப்போ அதே போல அதே பதினாலில் திமுக வந்து வேற இருபத்தி நாலு தலைவரும் தான் அதாவது இது பல உதாரணங்கள் இருக்கு கட்சி வெற்றி தோல்வி சகஜம் அன்னைக்கு சிபிஆர் வாங்குறத விட சிபிஆர் பிஜேபி தான் வாங்கியிருக்காங்க அது மட்டும் இல்லை இன்றைக்கு பதினாறுல அதுக்கப்புறம் பிஜேபி எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க திரும்ப வந்து கீழே போயிட்டாங்க நோட்டா கீழே வாங்கலையா அதெல்லாம் வெற்றி ஆட்சி இழந்தோம் ஓட்டு தான் இன்னைக்கு இந்த சூழ்நிலையில் எண்பதுலாம் தலைவர் இருக்கும்போது தெரியும் ரெண்டு சீட் ஜெயிச்சோம் திரும்ப ஆட்சி குடித்தோம் அதே போல இன்றைக்கு இது வந்து எங்களுக்கு நாங்கள் ஒரு படிப்பனையாக எடுத்துக்குவோம் அதாவது இன்றைக்கி வந்து கண்டிப்பாக மக்களுக்கு தொடர்ந்து பணியாற்றுவோம் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எடப்பாடியார் தலைமையில் அம்மாவுடைய ஆட்சி அண்ணாமலை போல் இன்றைக்கி அவர் அண்ணாமலை இதெல்லாம் விட்டுட்டு அவர் வந்து தேர்தலில் வந்து மிகப்பெரிய ஒரு மீடியா சப்போர்ட்டில் நிறைய அதாவது தனியாக ஒரு பட்ஜெட் போட்டாருங்க நிறைய எதிர்பார்ப்புகள் எங்கள் மக்கள் வந்து அவருக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா நிறைய எதிர்பார்ப்பாக ஓட்டு போட்டிருக்காங்க அதை நிறைவேற்ற சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு இந்த விமர்சனத்தெல்லாம் விட்டுட்டு நிறைய கிட்டத்தட்ட ஐநூறு நாட்களில் நூறு வாக்குகள் சொல்லியிருந்தேன் இன்றைக்கி ஆட்சி அவங்க ஆட்சி தான் வருது பாரத பிரதமர் அவர் மன்முக அவர் மோடி அவர்ல தான் வர்றார் இன்றைக்கி சொல்கிறார் நான் நேரடியாக ஹார்ட்ஃபோனில் பேசுவேன் நேரடியாக பேச பேசுவேன் எல்லாமே என்ன எல்லா திட்டம் கொண்டு வருவோம் நான் வந்து அப்படியே மாற்றிடுவேன் நல்லா சொன்னார்ல அதிமுக கோவை மாவட்டத்தில் ஐம்பது ஆண்டுகளாக வளர்ச்சி நாங்கள் கொடுத்துருக்குறோம் குறைத்துறை அம்மா கிட்ட அதிகமான திட்டங்கள் அந்த எடப்பாடியர் ரொம்ப பின்னால் கேட்ட திட்டங்கள் பூரா எடப்பாடியார் கொடுத்தார் முதலமைச்சராக இருந்து தெளிவாக கொடுத்தார் எங்களுக்கு வந்து அதாவது மீடியா சப்போர்ட் இல்லை நாங்கள் நேரடியாக களத்தில் இருக்கிறோம் அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் சப்போர்ட் பண்ணுறீங்கண்ணா மதுவா சொல்ல ஆனால் நேரடியாக கணக்கு ஆனால் தான் நாங்கள் பேசுவோம் நாங்கள் ரொம்ப பூஸ்ட் பண்ணி அப்படியே தலைகளாக மாற்றிடுவோம் அந்த மாதிரி தான் பேசுகிறேன் ஒன்றும் இல்லை அவர் சொன்ன நிறைய வாக்குறுதி கொடுத்துருக்காரு அந்த நூறு வாக்குறுதி தயவுசெய்து கோயம்புத்தூர் கார தொழிலதிபர்கள்லாம் ஜிஎஸ்டியில் கஷ்டப்படுறாங்க நிறைய டேக்ஸ்களை கேட்டுருக்குறாங்க அதே போல பாத்தீங்கன்னா ஆனமலையார் நல்லா திட்டத்தை உடனே முடிப்பன் சொல்லியிருக்காரு எல்லாம் இப்ப தான் தலைவரா இருக்காரு இவங்க கட்சி மத்தியில் வந்துருச்சு அதே இதுல கோயம்புத்தூர் மக்கள் எப்படி கிடைத்தது நாலு லட்சம் ஓட்டு போட்டிருக்காங்க அதே போல பாத்தீங்கன்னா இங்க இல்ல இங்க இருக்கிறவங்க எல்லாம் பொள்ளாச்சி சுத்தி எல்லாம் ஓட்டு பிஜேபி நல்லா ஓட்டு போட்டிருக்காங்க அப்போ அந்த கூட்டணி போட்டிருக்காங்க அப்ப நீங்க என்ன பண்ணணும் கண்டிப்பா அந்த வாக்குறுதியை நிறைவேத்துங்க ஏன்னா இந்த மாதிரி வந்து இப்ப நான் வந்து நீங்க நான் எங்களுடைய கட்சி பற்றி நான் என்ன பண்ணலாம் பேசுகிறேன் நீங்கள் அண்ணாமலை கேட்டி அவர் பதில் சொல்லுறது நான் பதில் சொன்னேன் எனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது நாங்கள் எங்களுடைய கட்சி நாளைக்கு திரும்ப ஆட்சிக்கு வரணும் அந்த வேலையை தான் பார்க்கணும் இவரை நம்பி எல்லாம் ஓட்டு போட்டவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் ஏர்போர்ட் விரிவாக்கம் இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா ஒட்டுமொத்த மக்களுடைய பெரிய எதிர்பார்ப்பு நீட்டு இருக்கக்கூடாதுங்கிறாங்க எல்லாமே பண்ண வச்சு சொல்லுங்க அதே போல அண்ணன் சொல்லுவாங்க நூறு நாள் நூறு நாள்ல ரேசன்கள் தேங்காய் எண்ணெய் திறந்துருக்காராமா இதையெல்லாம் தயவு செஞ்சு பண்ண சொல்லுங்க ஏன்னா ஏன்னா அவர் இந்த தடவை இங்கே இருக்கா அடுத்த தடவை வேறங்காய் தொகுதியில் போய் நிற்பார் அப்புறம் அவர் வந்து நிறைய சொல்லியிருக்காரு நான் வந்து இங்கே தான் படித்தேன் எல்லாமே அதாவது அதை மட்டும் பண்ண சொல்லுங்கள் நான் நான் வந்து இதுக்கு பின்னால் எங்களுடைய கட்சியில் ஏன் மக்கள் ஓட்டு போகலாம் இது சரி பண்ணுற வேலையை தான் பார்க்குறோம் அவர் மாதிரி வந்து இந்த மாதிரி விமர்சனம் திரும்ப திரும்ப ஆரம்பத்தில் விமர்சனம் பண்ணி கூட்டணி போயிடுச்சு இப்போ திரும்ப அவர் வந்து அவர் தொடராரு வந்து எங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் தெளிவாக இருப்போம் கூட்டணி இருந்தாலும் சரியாக இருப்போம் கூட்டணி இல்லாமல் விலையும் வந்தாலும் தெளிவாக இருப்போம் அதுதான் ஆனால் அதை தான் இன்றைக்கி திமுக மற்றவங்களும் இவங்க வந்து பின்னாடி கூட்டணி முன்னாடி கூட்டணின்னு சொல்லி போட்டு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போத்து சிறுபான்மை இருக்கிற போத்தெல்லாம் அவங்கள வந்து நம்பாமே பண்ணிட்டாங்க நாங்கள் அப்படி இல்லை இப்போ தெளிவாக இருப்பாங்க சிறுபான்மை மக்கள் தெளிவாக இருப்பாங்க எடுத்த இதில் அண்ணா திமுக எந்த ஸ்டாண்ட்லிஸ் தெளிவாக இருக்குங்கிறத தெளிவாக இருப்பாங்க அதே போல் அதிமுக மாதிரி நான் அமைச்சராக இருக்கும்போது எடப்பாடி அண்ணா துறை தமிழக இருந்தால் நாங்கள் எல்லாம் எம்எல்ஏவெல்லாம் எல்லாம் இருந்திருக்கோம் இவ்வளவு திட்டங்களை கேட்டு கேட்டு வாங்கி செஞ்சுருக்கிறோம் அப்படி ஏதாவது ஒரு பத்து பத்து தான் செய்ய சொல்லுங்கள் பிஜேபி திமுக செய்கிறேன் அதுவே அதிமுக பொறுத்தளவுக்கு மக்கள் கூடுதலாக தான் வாக்களிச்சிருக்காங்க பிஜேபி நிறைய பெரிய கூட்டணிகள் இருக்கிறத விட இன்னைக்கு கூடுதல் நாங்கள் கூட்டு வாங்கியிருக்கிறோம் கண்டிப்பாக இருபத்தி ஆறில் மிகப்பெரிய வெற்றியை

அது மட்டுமல்ல மக்களுக்கு சட்டமன்றம் நாடாளுமன்றம் வாக்களிக்கிறாங்க நாங்கள் மக்களுடைய நலன் தான் வச்சோம் திமுக வந்து காங்கிரஸ் ஆட்சியில் இருக்காங்க இது ரெண்டு விருந்தும் அப்படி பார்த்தாங்க இதுதான் இதுல வந்து எங்களுக்கு வந்து தோல்விங்கிறதே கிடையாது கூடுதலாக இருக்கும் அதே போல எங்களுடைய வேட்பாளர் சாதாரண ராமச்சந்திரன் சாதாரண கார்த்தி தான் எங்க எங்காலும் எப்படி ஃபைட் தான் முக்கியம் போன தடவை கூடுதலாக ஓட்டு வாங்கவே கண்டிப்பாக அதிமுக தொடர்ந்து மக்களுக்கு பணியாற்றும் அதிமுக ஒரு சிறு சரி வந்து அதுக்கப்புறம் பிரம்மாண்டமான வெற்றி பெறும் நடந்திருக்குது ஆகவே பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதும் சரி அதே போல ரெண்டாயிரத்தி ஆறு சரி ரெண்டாயிரத்தி பதினொன்று வெற்றி பெற்றோம் சட்டமன்றத்தில் அதே போல மீண்டும் எடப்பாடியார் தலைமையில் மிகப்பெரிய கூட்டணி அமையும்

தெளிவா இருக்காரு மீண்டும் வந்து கண்டிப்பா தலைமையில் மிகப்பெரிய கூட்டணி வரும் கண்டிப்பாக அதிமுக மீண்டும் அலங்கட்சியா வரும் அது மட்டுமல்ல இவ்வளவு நாங்க தேர்தலுக்கு முன்னாடி சொல்லி வாக்கு கேட்டோம் அவங்க வந்து பொய்யை மட்டும் சொல்லி வாக்கு கேட்டாங்க பாரதிய ஜனதா கட்சியும் இனியாது இனியாது கோவை மாவட்ட மக்களுக்கு நம்பின மக்களுக்கு நம்பி வாக்களித்த மக்களுக்கு நாங்கள் திட்டங்கள் தந்திருக்கிறோம் நம்பி வாக்களித்த மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி திட்டங்களை தரைச்சுடுங்க அதே போல